ஒரே ஒரு போட்டோவை போட்டு ஒட்டுமொத்த ராணுவ ரகசியத்தையும் இப்படி பொட்டுன்னு போட்டு உடைச்சிட்டீங்களேயா. இப்படி வந்து பாகிஸ்தான் அழுது புலம்புற மாதிரி தான் நம்ம இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன சம்பவம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து நம்மளோட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து ரஃபேல்ல வந்து பயணம் வந்து செஞ்சிருந்தாங்க. இதனால பாகிஸ்தானுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதனால பாகிஸ்தானுக்கு பிரச்சனை இல்லைங்க. அந்த இன்சிடென்ட் அப்ப நம்ம இந்திய விமானியான சிவாங்கி சிங் கூட வந்து நம்மளோட குடியரசுத் தலைவர் வந்து போட்டோ எடுத்திருக்காங்க. இப்ப அந்த போட்டோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இத பார்த்துதான் பாகிஸ்தானியர்கள் பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் இந்த போட்டோவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கு பின்னாடி பெரிய காரணம் வந்து இருக்குங்க. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல பாகிஸ்தான் எவ்வளவு பொய்களை அள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். போதும் போதும் லிஸ்ட் பெருசா போகுது அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி பொய் அள்ளி விட்டாங்க. அதுல ஒரு பொய் தான் அவங்க சொன்ன என்ன பொய் அப்படின்னா, நாங்க வந்து இந்திய போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம், அந்த போர் விமானத்தை ஓட்டிட்டு வந்த விமானியான சிவாங்கி சிங்கையும் நாங்க வந்து சிறைப்பிடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அநியாயமா வாய் கூசாம போய் சொன்னாங்க. இது ஒரு பொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ தூரம் இதுக்கு விளக்கம் கொடுத்தோம். ஆனா என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் இல்ல சிவாங்கி சிங்கை நாங்க தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் விடாம அந்த பொய்யை சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல இங்க உள்ள எதிர்கட்சிகள் கூட என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அப்ப சிவாங்கி சிங்க பாகிஸ்தான் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா சிவாங்கி சிங் வெளியே வரணுமா இல்லையா? மே மாசத்துல இருந்து அவங்கள பார்க்கவே இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுது, சிவாங்கி சிங்க உண்மையிலே பாகிஸ்தான் தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு ஊட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்செல்லாம் கரிய பூசுற மாதிரிதான் நேத்து நம்மளோட president droupadi murmu கூட சிவாங்கி சிங் வந்து போட்டோ எடுத்து அந்த போட்டோ இப்ப வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இது மூலமா நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு என்ன உணர்த்திருக்காங்க, நீங்க வந்து எங்களோட போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னதும் பொய், அந்த போர் விமானத்தை ஓட்டிட்டு வந்த விமானியை நாங்க கைது பண்ணி வச்சோம் அப்படின்னு சொன்னதும் பொய். பாருங்க எப்படி கன்னு மாதிரி நிக்கிறாங்க பாருங்க, எப்படி கம்பீரமா நிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு அவங்களோட போட்டோவை ஷேர் பண்ணி நம்ம பாகிஸ்தானுக்கு தரமான ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்கோங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் மூலமா நம்ம பாகிஸ்தானுக்கு மட்டும் பதிலடி கொடுக்கலங்க, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களோட கருத்துக்கும் ஒரு பெரிய பதிலடி கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவர் இஷ்டத்துக்கு அப்பப்ப கதை விடுவார் இல்லையா? இப்ப கூட ரீசெண்டா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எப்படி தெரியுமா முடிவுக்கு வந்துச்சு, ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு, அப்ப 7 அழகான புது விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரிதான் எங்களோட போர் விமானத்தெல்லாம் பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தவே கிடையாது, நாங்க வந்து ஸ்ட்ராங்கா தான் வந்து இருக்கோம் அப்படின்னு தான் நம்ம இந்தியா வந்து சொல்லாம சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் என்னதான் முடிவுக்கு வந்தாலும் இது இனிமேல் தான் ஸ்டார்டிங் அப்படின்ற மாதிரி மாசம் மாசம் பாகிஸ்தான் ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல என்னெல்லாம் பொய் சொன்னாங்களோ அந்த பொய்யெல்லாம் தவிடு பொடி ஆக்கிட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஏன்னா நம்மளோட விமானப்படை தளபதி கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க பாகிஸ்தானோட 10க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம், அதுல அமெரிக்காவோட போர் விமானமும் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தைரியமான கருத்தை வந்து சொல்லியிருந்தோம். இப்ப இதையெல்லாம் பார்த்து பாகிஸ்தான் பீதியில வந்து இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு செவனேனே இருந்திருக்கலாமோ, நம்ம பாட்டுக்கு அசால்ட்டா பொய்ய சொல்லி விட்டுட்டோம், ஆனா இப்போ ஒவ்வொரு பொய்க்கும் வந்து ஆதாரத்தை வெளியிட்டு இருக்காங்களேப்பா, இந்தியாவை எப்படிதான் சமாளிக்க போறோமோ அப்படின்னு பாகிஸ்தான் வந்து இப்ப பயங்கரமா புலம்பிட்டு இருப்பாங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் பொய் சொல்லாம உண்மை சொன்னா பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.